வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சினுடைய காருண்யா ப்ளஸ்ஸு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் வித்தியாசமான நம்பர்கள் ட்ரை பண்ணியிருந்தாங்க. ஒரு சூப்பரான வின்னிங் இருந்துச்சு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னா தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுன்னு கொடுத்தாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த தொண்ணூற்றி அஞ்சுங்கிறது இருக்கு இல்லையா, இந்த தொண்ணூற்றி அஞ்சுங்கிறது நமக்கு பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ஒன்பது அப்படியே தொண்ணூற்றி அஞ்சாக மாற்றி நமக்கு ட்ரா நம்பர் அப்படியே கொடுத்துருந்தாங்க. ஒரு நல்ல வின்னிங். நம்ம என்ன எதிர்பார்த்தோம், நாலாம் நம்பர் அஞ்சாம் நம்பர் வரும்னு எதிர்பார்த்தோம். அது ரெண்டு நம்பருமே நமக்கு சூப்பராக மேட்ச் ஆயிருந்தது. அது ஒரு நல்ல வின்னிங் தான். நம்ம எதிர்பார்த்த நம்பர் அதான், அது மாதிரி தான் வரக்கான வாய்ப்புகள் இருக்கும்னு எதிர்பார்த்தோம். ஏன்னா நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு தொடர்ந்து வரக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற கணக்கில் கொடுத்தோம். அது நமக்கு சூப்பராகவே மேட்ச் ஆயிருந்தது, சரிங்களா. அதே மாதிரி இந்த ட்ராவோட நமக்கு இன்னும் கூட ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்னு சொல்லி ஒரு சில நம்பர் நம்ம சொல்லியிருந்தோம். அந்த வகையில் ஆறாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் மேட்ச் ஆகலை, ஆறாம் நம்பர் வரல நமக்கு. அதுக்கு பதிலாக நாலு அஞ்சுங்கிற ரெண்டு நம்பருமே நமக்கு சூப்பராக மேட்ச் ஆயிடுச்சு. நம்ம எப்பயுமே பவர் நம்பர் ஒன்று வந்தால் ஒன்று தான் கொடுப்போம், அதுக்கு மேலே கொடுக்க மாட்டோம், சரியா. அப்போ அந்த கணக்கில் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே நாலாம் நம்பர் அஞ்சாம் நம்பர் ஒரு சூப்பரான வின்னிங்காக இருந்துச்சு. அதே மாதிரி இதில் பெண்டிங் நம்பர் ஏதாவது எடுத்துக்காங்களா அப்படின்னு பார்த்தா, ஆமாம், ரொம்ப நாள் கழிச்சு ஒன்பதாம் நம்பர் நமக்கு பெண்டிங் இருந்துச்சு, எடுத்துட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நாளைக்கு மேலே பெண்டிங் இருந்துச்சு பெண்டிங் நம்பர் நமக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரெண்டு விஷயம் நடந்திருக்கு. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எப்பயுமே வந்து ட்ரா நம்பரை மேட்ச் பண்ணி ஆடாத அந்த காருண்யா ப்ளஸ் வந்து இன்றைக்கி ட்ரா நம்பரை மேட்ச் பண்ணியிருந்தாங்க. ஒன்று ஒன்பது அஞ்சுங்கிறத மேட்ச் பண்ணாங்க ஒன்று. ரெண்டாவது, என்றைக்குமே பெண்டிங் நம்பர் போன போன வாரத்தில் எடுத்தாங்க. போன வாரத்துக்கு முந்தின வாரம் பெண்டிங் நம்பர் ஒரு நம்பர் எடுத்தாங்க. பட் அதனுடைய நீட்சியாக வந்து நமக்கு மறுபடியும் இன்றைக்கி வந்து ஒரு பதினஞ்சு நாளாக இருந்த பெண்டிங் நம்பர் நமக்கு எடுத்திருந்தாங்க. இது ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருந்துச்சு. அது போக பேட்டர்ன் மெத்தடும் இந்த மாதத்தில் நமக்கு மேட்ச் மேட்ச் ஆயிருந்துச்சு. அது ரொம்ப ஸ்ட்ராங்காக. அது என்ன சொல்கிறேன்னா ஒன்பதாம் நம்பர் இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த பேட்டர்ன் மெத்தடு நமக்கு சூப்பராகவே மேட்ச் பண்ணியிருந்தாங்க. அது ரொம்ப ஆறு நாலு நாலுன்னு மேட்ச் பண்ணி சூப்பராக திரும்ப நாலு நம்பர் வந்து நமக்கு கொடுத்துருந்தாங்க. அதுலேயும் நமக்கு பேட்டர்ன் மேட்ச் ஆயிருந்துச்சு. இந்த காருண்யா ப்ளஸ்ஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு கொஞ்சம் ஆச்சரியமான சில விஷயங்கள் நமக்கு இன்றைக்கி பண்ணியிருந்தாங்க. அது எப்பயுமே ஆட மாட்டாங்க. நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ட்ரா நம்பர் ட்ரையல் நம்பர்லாம் மேட்ச் பண்ணி ஆடவே மாட்டாங்க. ரேண்டமான நம்பரை சூஸ் பண்ணி தான் ஆடுவாங்க. அதுதான் உங்களுக்கு தெரியும் எப்பயுமே காருண்யா ப்ளஸ்ஸுக்கு உண்டானது. ஆனால் இந்த டைம் நமக்கு வேறு மாதிரியான மெத்தட்ஸில் ஆடிருந்தாங்க. கண்டிப்பாக அதே மாதிரி நாளைக்கு சொர்ண கேரளாவுடைய ரிசல்ட்டு அதில் என்ன மாதிரி நம்பர்கள் வரக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதையும் பார்ப்போம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இருபத்தி எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமைனா நமக்கு எப்பயுமே சொர்ண கேரளா தான் இருக்கும். அப்போ அந்த சொர்ண கேரளாவில் இன்றைக்கி நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதுலேயும் ஒரு குறிப்பாக ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கான வாய்ப்பு, ரெண்டு நம்பர் மட்டுமே நமக்கு அதிகமாக வரக்கான வாய்ப்பு இருக்கும். அது என்ன நம்பருங்கிறத பார்ப்போம். இதில் வந்து இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட்லேயே வந்து நமக்கு பெண்டிங் நம்பர் மேட்ச் ஆயிருந்தது ஒன்பது நம்பரு. அது போக நாளைக்கு என்னென்ன நம்பர் பெண்டிங் நம்பர் மேட்ச் ஆகிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பெண்டிங் நம்பர் இல்லாமல் ஆட முடியாது, அது நல்லா தெரிஞ்சுங்க. பெண்டிங் நம்பர் ரொம்ப முக்கியம், அது இல்லாமல் ஆடவே முடியாது. அது போக இந்த ட்ராவ்லையும் நமக்கு பெண்டிங் நம்பர் எடுக்கிறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது. ஏன்னா அதிகமான பெண்டிங் நம்பர்னால் ஒன்றாம் நம்பர் இருக்குது, அது நம்ம முதல்ல பார்க்கணும். ஏன்னா ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் ஒரு நாலு, பி போர்டில் வந்து ஒரு பத்தொம்போது, சி போர்டில் வந்து நமக்கு முப்பத்தி ஆறு நாள் பெண்டிங். அதிகமான பெண்டிங் நம்பர் ஒன்றாம் நம்பர் இருக்குது. அப்போ அந்த ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்புகள் நாளைக்கு இருக்கலாங்கிற கணக்கில் தான் நம்ம கொண்டு வரோம். இருக்குதான்றதையும் பாருங்கள், இருந்தால் கூட நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்குது. சரியா? அதுக்கப்புறம் வந்து ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஒரு ஆறு, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு பன்னெண்டு, சி போர்டில் நமக்கு ஒரு ஏழு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. சரியா? ஏன்னா நம்ம வந்து A board B board C board கணக்கு கொடுக்கும்போது உங்களுக்கு பெண்டிங் இருக்கா இல்லையான்னு எப்படி தெரியும்? நீங்கள் இருந்தால் அதை தெரிஞ்சால் தானே உங்களுக்கு அது அந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணுறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்கும். அதனால தான் கொடுக்குறோம். அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் ஒரு ஆறு, பி போர்டில் வந்து ஒரு பதிமூணு, சி போர்டில் வந்து ஒரு ஏழு. இதுவும் நமக்கு ஒரு போர்டுன்னு அதிகமான பெண்டிங் நம்பர் மூணாம் நம்பர் இருக்குது. பார்க்கலாம் எப்படி வருது நாளைக்கு அப்படின்னு. அது போக நமக்கு நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் நமக்கு நேற்றே வந்துச்சு. இன்னும் ஏ போர்டில் மட்டும் ஒரு பத்து நாளாக பெண்டிங்கு, பி போர்ட்லையும் சி போர்ட்லையும் ஒன்று ஒன்று தான், இவ்வளோ தான் பெண்டிங். அந்தளவுக்கு கூட நமக்கு பெண்டிங்கில் இல்லை, எல்லாத்தையும் எடுத்துட்டாங்க. சரியா? நாலு நம்பர். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அஞ்சாம் நம்பர். அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் ஒரு பதிமூணு நாளாக பெண்டிங்கு, பி போர்டில் வந்து நமக்கு இன்றைக்கி ஆறு நாள் தான் ஆச்சு, ஏழு நாள்னு வச்சுங்க, அது வந்துடுச்சு. நீ சி போர்டில் வந்து ஒரு இருபத்தஞ்சு நாளாக பெண்டிங்கில் தான் இருக்குது. சரியா? இருபத்தஞ்சு இன்னையோட இருபத்தி ஆறு நாளாக பெண்டிங் இருக்கிறதே அதிகமான பெண்டிங் நம்பரில் இருக்குது. இருபத்தி ஆறு நாளாக சி போர்டில். இப்போ சொல்லப்போனாக்கா நமக்கு வந்து ரெண்டு போர்டு தான் அதிகமான பெண்டிங் வந்து சி போர்டில் நிற்கிது. ஒன்று முப்பத்தஞ்சு நாளாக வந்து ஒன்றாம் நம்பர் நிற்கிது இல்லையா? அதுக்கப்புறம் இருபத்தஞ்சு நாளாக வந்து நமக்கு அஞ்சாம் நம்பர் நிற்கிது. இது அதுக்கப்புறம் தான் பதினஞ்சு நாளாக உங்களுக்கு ஏழாம் நம்பர் நிற்கிது, பதினாலு நாளாக எட்டாம் நம்பர் நிற்கிது. அவ்வளோதான். ஆனால் இருக்கிறது அதிகம்னு ஒன்றாம் நம்பரும் அதே மாதிரி அஞ்சாம் நம்பரும் தான் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் லிஸ்ட்டில் இருக்குது. சரியா? அது மாதிரி தான் நம்ம கனெக்ட் பண்ணி கொண்டு வரோம். இருக்குதான்றதையும் பாருங்கள், இருந்தால் கூட எடுத்துக்கலாம். சரி, அடுத்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் ஒரு பதிமூணு நாளாக பெண்டிங்கு, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு ரெண்டு நாளாக பெண்டிங்கு, சி போர்டில் வந்து ஒரு ஒரு நாளாக பெண்டிங். இவ்வளோ தான் பெண்டிங். சரிங்களா? இதுக்கு மேலே பெண்டிங்கில் இல்லை. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் நேற்று கொடுத்தாங்க. சரியா? இன்றைக்கி ஒன்று, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு ஆறு, சி போர்டில் ஒரு பதினஞ்சு நாளாக பெண்டிங். இவ்வளோதான் பெண்டிங். ஒரு போர்டு மட்டும் பெண்டிங்கில் தான் இருக்குது ஏழாம் நம்பர். சரியா? அதுக்கப்புறம் நமக்கு எட்டாம் நம்பர் எடுத்திங்க, எட்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு இன்றைக்கி ஒன்று, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பதினாலு, சி போர்டில் வந்து ஒரு பதினஞ்சு. சரிங்களா? இது நமக்கு அதிகமான பெண்டிங். ரெண்டு போர்டுமே பெண்டிங்கில் தான் இருக்குது. பாப்பா எப்படி வருதுன்னு. சரிங்க, ரெண்டு போர்டு பெண்டிங்காக இருந்துச்சுனாவே கண்டிப்பாக நாளைக்கு ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நாளைக்கு எனக்கு இல்லை உங்களுக்கு யாருக்காச்சும் எட்டாம் நம்பர் ஆல் போர்டு போட்டால் வரும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நாளைக்கு ஆல் போர்டு போடலாம். ஆல் போர்டில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நமக்கு நாளைக்கு எட்டாம் நம்பருக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. எட்டாம் நம்பர் தான் பிரதானமாக நாளைக்கு ஆடலாம் அப்படிங்கிற கணக்கில் கொண்டு வரோம். இருக்கான்னு பார்த்துங்க, இருந்தால் கூட எடுத்துக்கலாம். அதே மாதிரி ரொம்ப நாள் கழிச்சு இன்றைக்கி வந்து ஒரு பதினஞ்சு நாளாக இருந்த ஒன்பதாம் நம்பர் வந்து இன்றைக்கி ஆடினாங்க ஜீரோ. நீ பி போர்டில் வந்து ஒரு நாலு, சி போர்டில் ஒரு ரெண்டு, இவ்வளோ தான். ஒன்பதாம் நம்பர் ஆல்மோஸ்ட் நமக்கு வந்துக்கிட்டு தான் இருக்குது தொடர்ந்து. சரிங்களா? அது வந்து நமக்கு ஆடிக்கிட்டு தான் இருக்கிறாங்க.
ஏ போர்டில் மட்டும்தான் ஆடாமல் இருந்தாங்க. சரியா? அதே மாதிரி நமக்கு ஜீரோ எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜீரோவும் நமக்கு ரெண்டு போர்டு பெண்டிங், இருபத்தி ஒன்று, பி போர்டில் வந்து ஒரு பன்னெண்டு, சி போர்டில் வந்து நமக்கு ரெண்டு. ஆல்மோஸ்ட் இவ்வளோ தான் பெண்டிங்கில் இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி தான் நாளைக்கு கொண்டு வரேன். எனக்கு வந்து நாளைக்கு என்னென்ன நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுதுங்கிறதே பார்ப்போம். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன வருதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு, முந்நூற்றி எழுபது, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ் ஐம்பத்தி நாலு, எஸ்கேவோட இருபத்தி ஒன்பது, இதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அட் அதே சமயத்தில் வந்து நாளைக்கு ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்தால் ஏழாம் நம்பருக்கான சான்ஸ் இருக்கலாம். ஏன்னா ஒன்பதுக்கு ஏழுங்கிறது ரொம்ப எவர் கிரீன் நம்பர் தான். அது மாதிரி ஆடுறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்கும். அது மாதிரி வருதான்னு பாருங்கள். ப்ளஸ் அது கணக்கு வருதான்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்தபடியாக நமக்கு வந்து இன்னும் ஒரு சில நம்பர்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி ஆறாம் நம்பர் வரலாம். ஏன்னா ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அது பெண்டிங் நம்பர் ரெண்டு போர்டு ஒரு போர்டு பெண்டிங்கில் இருக்குது அதிகமாக. ஏ போர்டில் மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு நாளைக்கு மேலே பெண்டிங்கில் நிற்கிது. கண்டிப்பாக ஒன்பதுக்கு ஆறுன்னு ஆடலாம். அது மாதிரி வருதா அப்படிங்கிறதே பாருங்கள். ஆறாம் நம்பருக்கான சாத்தியக்கூறுகள் நாளைக்கு இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய எட்டாம் நம்பருக்கான சோர்ஸ் நாளைக்கு எனக்கு தெரிஞ்ச எட்டாம் நம்பர் நீங்கள் ஆல் போர்டு போடுறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா ஆல் போர்டில் தான் எட்டாம் நம்பருக்கான அதிகபட்சமான வாய்ப்புகள் கிடைக்கிது. யாருக்காச்சும் இருக்கான்னு பாருங்கள். ஏன்னா ஒன்பதுக்கு எட்டு இன்றைக்கி கிடைக்கப்பட்ட நம்பர் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு இல்லையா? அப்போ எட்டுக்கு நாலு, நாலுக்கு எட்டு, அஞ்சுக்கு எட்டு, ஒன்பதுக்கு எட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம். அந்த கணக்கு தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக. மூணு போர்டுக்குமே எட்டாம் நம்பருங்கிறது நமக்கு பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் தான். ஒன்பதுக்கு எட்டுலாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், அதற்கு வாய்ப்பு இருக்குது. சரியா? அதே மாதிரி அஞ்சுக்கு எட்டு, நாலுக்கு எட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். இது மாதிரி எதுவும் உங்கள் கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். எனக்கு ரெண்டு நம் இந்த எட்டாம் நம்பர் மேலே ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பிக்கை இருக்குது. நாளைக்கு கண்டிப்பாக அது ஆடணும், அதிகபட்சமான வாய்ப்பாக கூட இருக்கணும் அப்படிங்கிற கணக்கில் தான் கொண்டு வரோம். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள், வாய்ப்பு இருக்கும். அடுத்து நமக்கு வந்து பி போர்டில் இன்னொரு நம்பர்னு எடுத்திங்கன்னா எனக்கு தெரிஞ்சு மூணாம் நம்பர். அதான் சொல்கிறேன்னா ரெண்டு நம்பருக்கான சான்ஸ். ஏன்னா உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக எனக்கு எட்டாம் நம்பர் காமிக்குது அப்படின்னா எட்டாம் நம்பர் மட்டுமே அங்கே வருமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. மூணாம் நம்பருக்கான சான்சஸும் இருக்கும். எட்டுடைய பவர் மூணு இல்லையா, அப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி எனக்கு தெரிஞ்சு எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இல்லைங்க, நம்ம ஒருவேளை நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்பி அந்த நம்பர் போயிடுச்சுன்னு என்ன பண்ணுறது? ஆனால் வரணும், ரொம்ப ஸ்ட்ராங்காக எட்டாம் நம்பர் தான் வரணும் அந்த இடத்துல. ஆனால் அந்த இடத்துல திடீர்னு மூணாம் நம்பருக்கான வாய்ப்பு கூட வைக்கலாம். ஏன்னா அது கூட மாற்றி ஆடுவாங்க. ஆனால் இருந்தாலும் எனக்கு எட்டாம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை எனக்கு மூணு தான் இருக்குது அப்படின்னு யாராவது கேட்டிங்கன்னா எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்குது. அதனால தான் சொல்கிறேன். சரியா? அடுத்து சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் வந்து எனக்கு அஞ்சு. ஏன்னா ஏற்கனவே அது பேட்டர்னில் இருக்குது, அதை நம்ம சொல்ல வேணாம். இப்போ நீங்கள் நம்ம நம்ம கெஸ்ஸிங்கில் வந்த நம்பரானு கேட்டால் கிடையாது. அது வந்து ஏற்கனவே பேட்டர்னில் இருக்குது. பேட்டர்னில் மேட்ச் பண்ணால் கூட நமக்கு திரும்ப மேட்ச் ஆயிரும். ஏன்னா இன்றைக்கி ஏழாம் நம்பருக்கு எப்படி நம்ம ரெண்டு நம்பர் மேட்ச் பண்ணாங்க, அஞ்சாம் நம்பரையும் அதே மாதிரி நாலாம் நம்பரையும் மேட்ச் பண்ணாங்க. அது மாதிரி நாளைக்கு மேட்ச் பண்ணி விட்டு போயிடுவாங்க. அப்படி மேட்ச் ஆனால் கூட நாளைக்கு அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்பு நமக்கு சி போர்டில் கிடைக்கலாங்கிற கணக்கில் கொடுக்குறோம். இருக்கான்னு பாருங்கள், இருந்தால் கூட எடுத்துக்கங்க, வாய்ப்பு இருக்கும். அதுக்கு அடுத்தபடியே நமக்கு இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் சே ரெண்டாம் நம்பர். சரிங்களா? ஆக்சுவலாக இதான் வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. யாருக்காச்சும் இருக்கான்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச நாளைக்கு ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பருக்கான சான்ஸ் அதிகபட்சமாக இருக்குது. ஆறாம் நம்பர் இருக்குது, அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். எனக்கு தெரியும் ரொம்ப அதிகமாக ஆடக்கூடிய நம்பரில் இது வரலாங்கிற கணக்கில் கொடுக்குறோம். இருக்கான்றதையும் பாருங்கள். சரியா? ப்ளஸ் நாலாம் நம்பர் இதுலேயும் எனக்கு மேட்ச் ஆகுது, ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுந்துடும். ட்ரை பண்ணி பாருங்கள்.